மோர் வைக்கிற இடத்துல ஒண்ணு விட்டுட்டு நான் வயக்காட்டுக்கு போறேன் ஓரமா உட்காந்து வியாபாரம் பண்ணுப்பா முரட்டு பசங்களோட சண்டைக்கு போகக்கூடாது பசி எடுத்தா கூடையில எல்லாம் வச்சிருக்கேன் போட்டு

நிறைய மோரை வச்சுக்கிட்டு பேரு இல்லைங்கிறீங்க சொன்னாலும் சொல்லாட்டியோ, நீ நொண்டிதானடா சரி சரி மோர

தினம் போய் அந்த பெரியவரை அழைத்துவா யாரு எனக்கு பொங்கல் கொடுத்த நீங்களே என்ன கேலை மகனே இந்த குழந்தையை பார் சிறுவனே எழுந்து நட அதுவா எனக்கு காலையிலே தெரியுமே சுந்தரம் தான் அவன் கைக்கு கட்டையெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு நான் ஏற்கனவே இன்னும் என்ன வேதனை கொடுத்தாரு உன் மகன் நடக்கிறான் என் மகனா என்னால நம்பவே முடியலையே நான் கூட சொன்னேன்

காலை தொட்டு மாதா காக்கி அடிச்சு நடக்கலாம் நடக்கலாமா மாதா நான் மாதா அவங்க நாகப்பட்டினத்துக்கு போன் சொன்னாங்க யாரையோ கூட்டிட்டு வர போயிருக்காமா பாங்க நாகப்பட்டினம் போலாம் எல்லாரும் மாதா குளத்துக்கு போயிட்டு இருக்காங்க அவன் அங்கதான வருமா வாங்க போல என் பிரார்த்தனையை கேட்ட மாதாவை கை எடுத்து கும்பிடணும் ஐயா కొత్త మలవటి కొడుకు எந்த பையனுக்கு கால் வேணும்னு ஆசைப்பட்டனும் அவனுக்கு காலையும் கொடுத்து அவன் மூலமாவே உன்னுடைய தேவாலயம் எங்க இருக்கணும்னு சொல்ல வச்சு உண்மையை உலகத்துக்கு ஆண்டவர் நமக்காக காத்துட்டு இருக்கார் எப்பவும் காத்துட்டு இருக்க நமக்கு தான் பா ரா கால் வந்துருச்சா ராதாவை பார்க்கத்தான் நாங்க பார்க்க வாங்க பிரான்சிஸ் கடவுளை தொழுவதற்கு ஆலயம் நிறுவ இதுவே சிறந்த இடம் உடனே செய்வாயாக உடனே சீரமா உடனே சேரும் தாயா ஆமாங்க நீயும் உன் மகனும் ஆண்டானால் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் உன் மகனுக்கு அன்னை மரியாதையும் தரிசனம் கிடைத்திருக்கிறதமா என் நெஞ்சில கும்ரைகிட்டு இருந்த வேதனையை மாதா தீர்த்துட்டாங்க கேட்ட வரமெல்லாம் கொடுக்கும் மேரி என்னை போட்ட உத்தரவே நாம உடனே நிறைவேற்றணும் அம்மா உத்தரவு என்னங்க எதுவா இருந்தாலும் செய்கிறோம் ஐயா தேவாலயம் ஒன்று கட்ட வேண்டும் சேர்த்து வச்சிருக்கிற பணம் எல்லாம் தரையா பணம் தேவையில்லைம்மா நம்ம உழைப்பத்தான் காணிக்கையா கொடுக்கணும் கன்னி மரியம்மா தேர்ந்தெடுத்த இடம் இதுதான் எப்போ ஆலயம் ஆரம்பிக்கலாம் இன்னைக்கு இப்பவே ம்மாலா மேல

இருந்த பொடிமரமே தானது சொல்றேம்மா பல வருடங்களுக்கு முன்னால போர்ச்சுகீசிய வியாபார கப்பல் ஒண்ணு கொழுப்புக்கு போயிரு அந்த நேரத்துல எதிர்பார்க்காம திடீர்னு ஒரு புயல் வீச ஆரம்பிச்சு kalit